ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ வந்து Bakrid வரப்போகுது. பக்ரீத்துக்கு எல்லாரும் ஆடு வாங்கணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க, எங்கே ஆடு வாங்கலாம் அப்படின்ட்டு குர்பானிக்காக. ஸோ உங்களுக்கு குர்பானிக்காக ஆடு வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆட்டு பண்ணைக்கே நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஎல்ஏ ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆட்டு பண்ணையில் போயிட்டு இங்கே உள்ள ஆடுகள்லாம் எப்படி இருக்குது, என்ன விலையில இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் குர்பானி கொடுக்க போகிறீங்க, ஆடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க போகலாம். இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிராமம். இது வந்து ஏர்போர்ட்டுக்கு அப்படியே பின்னாடி சைடு இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக நம்ம சேனலை ஆரம்பித்த புதுசில் இங்கே வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் ஆல்ரெடி பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஸோ இது எல்லாமே அந்த ஃபார்ம் ஆயில் தோட்டங்கள். ஸோ அந்த தோட்டத்தின் நடுவிலே அழகிய ஒரு ஆட்டு பண்ணை. இந்த பண்ணையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா farm to house. So Bakrid வரப்போகுது. Bakrid மட்டும் இல்லை, உங்களுடைய கல்யாண விசேஷங்களுக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு, ஸோ எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இங்கே ஆடு வந்து வாங்கிக்கலாம். இவங்க வந்து ஆடு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி பண்ணி அப்படியே பண்ணையில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அப்படியே போயிட்டு நம்ம அபாங்க பார்த்து எல்லா டீட்டெயிலும் கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாமிடி, எப்படி இருக்கீங்க?
அலைக்கும் சலாம். அபாங்க நல்லா இருக்கீங்களா?
பார்த்து ரொம்ப நாளாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாங்க,
ஓகே. இப்போ Bakrid வரப்போகுது. சரி, நம்ம மக்களுக்கு வந்து ஆடுலாம் தேடிக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க வாங்க.
அதுக்காகவே இப்போ உங்கள் பண்ணைக்கு வந்திருக்கோம்.
நம்ம போய் பண்ணை பார்ப்போம், ஆடுலாம் பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இங்கே பண்ணை பண்ணை வந்து பெரிய பண்ணை.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம நார்மலி குர்பானுக்கு வந்து எப்படின்னாக்கா நம்ம இங்கே ஆடு யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம இங்கே அறுத்து, ஸோ நம்ம இங்கேயே நம்ம அறுக்கிற இடம் இருக்குது, அறுத்து வெட்டி பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ஓ
நம்ம அந்த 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 இது நம்மள்ட்ட இங்கே இருக்குது. வாங்க நம்ம போய் ஆடுலாம் பார்ப்போம் வாங்க.
ஆ ஓகே
நம்ம ஆடு சைஸ் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
ஸோ வாங்க பார்க்கலாம்.
ம் இது மொத்தமாக எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது வந்து டோட்டலாக வந்து நாலு ஏக்கர், நாலு ஏக்கர் டோட்டலாக.
நாலு ஏக்கர்
நம்ம வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆடு நம்ம இங்கே வைக்கலாம்.
வைக்கலாம்.
ஸோ இங்கே வைக்கலாம். நம்ம வந்து இங்கே இப்போ வந்து இண்டிவிஜுவலுக்கு பார்க்குறது ஆளுங்களுக்கு இங்கே கொஞ்சம் வச்சுருக்கோம், பாக்கியெல்லாம் பின்னாடி இருக்குது, பின்னாடி நம்ம வச்சுருக்கோம்.
ம் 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 Okay.
வாங்க பார்க்கலாம்.
Farm to house செலமாட்டத்தாங்.
Yeah, farm to house மகாபர்ஜாயாவோட தான். நம்ம Maha Berjaya frozen இருக்குல்ல, அதுதான் சேம் தான்.
ஓகே. ஆமாம். Okay right.
நம்ம கம்பெனி பேர் வந்து Maha Berjaya, Maha Berjaya frozen food இருந்துச்சுல, அதோட ஆட்டு பண்ணை தான் இது. இதான் நம்ம நம்மளோட பண்ணை, Maha Berjaya ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மள்ட்ட இங்கே வந்து பட்டியலில் வந்துட்டு ஆடு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு ஆடு கிட்ட நம்ம இங்கே வச்சுருக்கோம் இப்போ. ஸோ நம்மள இந்த பட்டியலில் வந்து நம்ம ஆயிரம் ஆடு கிட்ட நம்ம வைக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம முந்நூறு வச்சு ஆளுங்களுக்கு வியூக்காண்டி நம்ம வச்சுருக்கோம். அந்த இதை ஏன்னா குர்பானிக்காண்டி உள்ளது நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆடு எல்லாமே வந்துட்டு நம்மளோட உள்ள எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ண ஆடு, எல்லாமே இம்போர்ட் பண்ண நாட்டாடு, ஃப்ரெஷ் நாட்டாடு. இதில் வந்து பெருசு சின்னது அந்த சைஸ் படம் நம்ம இங்கே வச்சுருக்குது. இது வந்து டபுள் ஏன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோட கிலோ வந்துட்டு நாற்பது கிலோ, நாற்பது கிலோ அந்த மாதிரி உள்ளது. இது எல்லாமே வந்து புர்மா அண்ட் போ ஆடு. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொஞ்சம் கிலோ உள்ளது, முப்பத்தி எட்டு கிலோ முப்பத்தி ஏழு கிலோ அந்த மாதிரி உள்ள ஆடுங்க அந்த இது அங்கே உள்ள உள்ள இருக்குது. ஸோ அடுத்து ஆமாம், ஒவ்வொரு பட்டிக்கு எதுனா சைஸ் பிரகாரம் நம்ம வச்சுருக்கோம்.
ஒவ்வொரு பட்டிக்கும் பேர் வச்சுருக்கீங்க. இது வந்து
இது வந்து ஏ ஏன்னாக்கா ஒரு முப்பத்தி ஏழு டு நாற்பது கிலோ நாற்பது கிலோ வரைக்கும் அந்த மாதிரி உள்ளது.
ஓகே. டபுள் ஏனா
டபுள் ஏ அப்படின்னாக்கா இது வந்துட்டு ஒரு நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி நாலு. ஸோ அது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இது வந்து பி சைஸ். இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சின்னது, முப்பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு கிலோ அந்த மாதிரி உள்ள இடு. அதாவது அதில் லைஃப் கோட்லாம் எல்லாமே நாட்டாடுங்க. ஆமாம், எல்லாமே கடா. நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே கடா. நம்ம வந்து பொட்டை ஏதோ வியாபாரம் பண்ணுறதுல எல்லாமே கடா தான்.
ம்.
டெய்லி தீனி போட்டு இது ப பராமரிக்கிறது. ரெண்டாவது வந்துட்டு நம்மளுக்கு வந்து குவாரண்டைன் பீரியட் இருக்கும். குவாரண்டைன் பீரியட் புதுசாக வந்த ஆடுங்கள்லாம் குவாரண்டைன் பீரியடில் இருக்கும். அப்புறம் வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும் ஆடுக்கு. அப்புறம் எல்லாம் ஓகே இருந்த மாதிரி தான் நம்ம விற்பனைக்கு இங்கே கொண்டு வர்றது. அதில் எல்லாமே அது ப்ராசஸ் இருக்குது இல்லையா?
ஹலால் சர்டிஃபிகேட் இருக்கு.
ஹலால் சர்டிஃபிகேட் இருக்குது. எஸ், வெத்தரினா சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த வெத்தரினா சர்டிஃபிகேட் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம வந்து ஒன் ஆஃப் the இம்பார்ட்டனால நம்ம வந்து வெட்டரினா சர்டிஃபிகேட் இது கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸோ பண்ண நடத்துகிறவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். இது வந்து லார்ஜ் ஆடு அப்படின்னு சொல்கிறது.
சொல்லுவாங்க.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து அரௌண்ட் ஃபோர்ட்டி ஃபோர்ட்டிலேருந்து ஃபோர்ட்டி ஃபைவ் கிலோ வரைக்கும் இருக்கும் அந்த ஆடுங்கள்லாம். இது கொஞ்சம் தெளிங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் இந்த ஆடுங்கள்லாம். ம், இதெல்லாம் பருமா ஆடுங்கன்னு சொல்கிறது. ஆமாம், எல்லாமே வந்து காளை தான். இது எல்லாமே வந்து கம்மிங் ஜன்தான் தான். இது என்னது பொட்டை ஆடு இல்லை எல்லாமே. இது எல்லாமே வந்து இது காளாடு. இது வந்து ஆக சின்னது, சி ஆடுன்னு சொல்லுவாங்க, சின்ன ஆடு.
ஓகே.
இந்த குரு ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆடு.
ஆமாம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி டு இருபத்தேழு கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மள்ட்ட வந்து ரெண்டாயிரம் ஆடு நம்ம இங்கே வைக்கிறதுனால இங்கே ஒரு பட்டியல் இருக்குது. இது ஒரு ஃபர்ஸ்ட் பத் பட்டியல். இங்கே ஒரு ஆயிரம் ஆடு, பின்னாடி உள்ள பட்டியலில் வந்து ஒரு ஆயிரம் ஆடு ஆயிரம் ஆடு வச்சிருப்போம். ஸோ புக்கிங் பண்ண பண்ண ஆளுங்க வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து மதரசாக்களுக்கும் நம்ம வந்து சப்ளை பண்ணுறோம். ஸோ சில மதரசாக்கள்லாம் வந்துட்டு நூறு ஆடு இரநூறு ஆடு இந்த மாதிரி ஆர்டர் பண்ணும்போது அவங்க வந்து புக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த இதெல்லாம் இருக்குது.
ஓ, மதரசாவுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், மதரசாலாம் சில மதரசாங்க நம்ம கேரளா உள்ள மதரசாங்கெல்லாம் நம்ம பள்ளிங்க நம்ம ஆளுங்க மதரசாலாம் நம்மள்ட்ட எடுத்திருக்காங்க. ஸோ அதுங்களுக்குலாம் நம்ம நம்ம சப்ளை பண்ணுறோம். ஸோ அவங்க கிட்ட உள்ளவங்க அங்கே போய் அவங்கள்ட்ட கூட நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ உள்ளே போய் பார்க்கலாமா?
வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க உள்ளுக்கு போவோம்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்துட்டு டபுள் ஏவோட ஆடு.
ஆ.
ஸோ நீங்கள் பார்க்கலாம் அந்த ஆடுலாம் எல்லாமே. இதெல்லாம் வந்து பர்மா ஆடு.
ஆ.
இது வந்து இது போ போ ஆடு.
ஆ.
இதெல்லாம் பார்க்கலாம்.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய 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 ஆடு. கொஞ்சம் நம்ம வந்து குர்பானிக்காண்டி இது வந்து நல்லா வளர்த்து வச்சுருக்கோம். நல்லா நல்லா குண்டா ஒன்று நல்லா சாப்பிட்டு நல்லா குண்டா இறைச்சியா இருக்குன்னு.
சாப்பாடு நல்லா. <laughs> ஆமாம்.
நம்மள்ட்ட வந்து இல்லை அந்த என்ன சொல்லுவாங்க, கொழுப்பு இருக்கக்கூடாது, நம்ம இறைச்சா வச்சுருக்கோம் அந்த இது.
ஓ, இறைச்சியா இருக்கணும்.
ஆமாம், அதுக்காண்டி நம்ம ஆமாம்.
ஆ. இல்லை, ஆடு பார்த்தாலே தெரியுது. எல்லாம் நல்ல ஆடாக தான் இருக்குது.
ம்
இந்த பாருங்க, நல்லா பலமான ஆடாக இருக்குது எல்லாம்.
ம்
எல்லாம் அந்த கருப்பு வெள்ளை ரெண்டு கலரில் இருக்குது.
கருப்பு வெள்ளை க ரெண்டு கலரு.
ம்.
கருப்பு வெள்ளை உள்ளதெல்லாம் வந்துட்டு பர்மா அண்ட் இது வந்து போன்னு சொல்லுவோம்.
ம்.
போ ஆடுங்கிறதுனால க இந்த கலரில் தான் இருக்கும். அது போ ஆடுங்கிறது கொஞ்சம் சாப்ப சமைச்சு சாப்பிடும்போது ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓ, சரி, நல்லா இருக்கும். போனா வந்து அந்த நல்ல பசுமையான புட்களை தின்று வளர்ந்ததா?
எஸ், கரெக்ட், அந்த மாதிரி உள்ளது.
ஆ, Okay, correct. ஏன்னா போ டீ இருக்குல்ல, பசுமை.
ஆமாம்
<laughs> ஸோ ஆடுலாம் நல்லா கலராக இருக்கு.
ஆமாம், கலராக இருக்கும்.
நல்லா சூப்பர் கலராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் சின்ன சைஸு.
ஆ, இதெல்லாம் வந்து ஏ சைஸு. இது வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். அது என்னப்பா கழுத்தில் டேக்கு?
ஓகே, இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா ஆளுங்க வந்து சில பேர் வந்துட்டு சூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த ஆடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி டேக் போட்டு வச்சிருவோம்.
ஆமாம். ஓ
டேக் போட்டு வச்சா நம்பர் இருக்கும், அவங்களோட நம்பர் அதில் வச்சிருவோம். ஸோ அவங்களுக்கு தெரியும் இதான் நம்ம ஆடு அப்படின்ட்டு.
ஆ.
ஸோ அப்போ குர்பான் டயத்தில் வந்துட்டு அவங்க அறுக்கும் போது அவங்களோட ஆடுன்னு எடுத்து கொடுத்துருவோம்.
ஓ அப்படியே.
ஆ ஆமாம்,
அப்போ உங்ககிட்ட வந்து புக் பண்ணி வச்சுட்டு போயிடலாம்.
புக் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
வந்து அப்புறம் குர்பான் டயத்தில் வந்து அந்த அவங்க ஆடை எடுத்து அறுத்துக்கலாம்.
இப்போ குர்பானுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஹஜ்ஜு பெருநாளைக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணணும்?
நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, புக்கிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டே வந்து நம்மளோட ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆகிடுச்சு.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ வந்து நம்ம முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் புக்கிங் திறந்து வச்சுருக்கோம். ஸோ யார் புக் பண்ணுறாங்க புக் பண்ண வேண்டியது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து மூணு நாள் நம்ம தொடர்ந்து செய்கிறோம். ஃபர்ஸ்ட் டே ராயம் செய்கிறோம், செகண்ட் டே ராயம் செய்கிறோம், தேர்ட் டே ராயம் நம்ம இப்போ இங்கே வந்து ஆடு அறுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால
இப்போ புக்கிங் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரு?
நம்ம ஃபோன் நம்பர் வந்து அப்போ கீழே நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். நான் அந்த பேக்கேஜும் போட்டுடுறேன், அந்த பேக்கேஜும் அந்த இதில் இருக்கும்.
ஓகே ஓகே.
நீங்கள் பார்த்து அந்த பேக்கேஜை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா.
இப்போ உங்ககிட்ட ஆடு வாங்குறதுக்கு எங்கே வரணும்? இங்கே பண்ணைக்கு வரணுமா இல்லை அங்கே வரலாமா?
நம்ம அவங்க கால் பண்ணி நம்மள்ட்ட புக் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை, புக் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து பார்க்கணும், ஆடை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்க, வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து அவங்க பார்த்து சூஸ் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். பா பார்க்குறவங்க இங்கே வந்து கேலாய பின்னாடி, கேலாய டூ பின்னாடி நம்ம சுகை பயிலைன்னு சொல்கிறது, சுகை பயிலையில் வந்துட்டு நம்ம பண்ண வச்சிருக்கோம்.
ம் ம் ம்.
அங்கே வந்து பா அங்கே வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணி
இல்லை என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது, நம்ம பிஜேல வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து பேசுகிறாங்க பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே வந்து கூட பார்க்கலாம்.
ஓகே. ஆ, எல்லாம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு.
ஆமாம், எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்.
ம்.
பண்ண நம்ம வந்து புல்லு தான் போடுவோம்.
ஓகே.
நம்ம வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக் ஆர்கானிக்காக போடுறதுனால புல்லு புல்லு இங்கே நம்ம வந்து சொந்தமாக புல்லு இருக்குது, புல்லு போடுவோம்.
ஆ. ம்.
ரெண்டாவது இந்த பழங்கள்லாம் இருக்குல்ல, இந்த புவனாகா அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாம். ஆ. ஓ.
கிடைக்கிறதுனால நம்ம எடுத்து இங்கே போட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் கொடுக்கறதில்ல.
ஓகே ஓகே.
எல்லாமே இந்த இதுதான் இயற்கை சாப்பாடு.
எல்லாம் இயற்கை சாப்பாடு தான்.
எஸ் குறை ஆர்கானிக் எல்லாமே.
ஓகே. சாப்பாடு வந்து இதில் போட்டுருவீங்க.
ஆமாம், சாப்பாடு புல்லு வந்து நம்ம இதில் போட்டுருவோம்.
ம்.
ஒரு நம்ம ஃபுல் பண்ணிடுறது, அதை அப்படியே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் திருப்பி ஒரு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு திருப்பி நம்ம ரீஃபில் பண்ணுவோம்.
ஓகே. வாங்க, இதனுடைய ஆட்டு புழுக்க போடும், அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க?
ஓகே, இங்கே நம்ம ஆட்டு புழுக்க போகிறதுனால கீழே இறங்கிரும். ஆட்டு புழுக்க எல்லாமே கீழே போயிடும். கீழே அந்த ஓட்டை ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டையில் வந்து அப்படியே கீழே போயிடும், கீழே விழுந்துரும்.
அப்படியா? ஆமாம். ஓ
நம்ம இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம கூட்டி விட்டோம்னா கீழே போயிடும். கீழே வந்துட்டு மணல் எல்லாமே மண் நம்ம என்ன பண்ணுவோம், வாரத்துக்கு ஒரு வாட்டி சுத்தம் பண்ணிட்டு அதை பேக் பண்ணி வச்சிருப்போம்.
சரி. ம்.
நம்ம ஆர்கானிக் வந்து சில பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க ஆர்கானிக்காக பாஜான்னு சொல்றது, எஸ் கரெக்ட், தமிழில் வந்து உரம்னு சொல்லுவாங்க, மலாயில் வந்து பாஜான்னு சொல்றது.
ஓ. உரம் உரம் உரம். ம் ம்.
அந்த பாஜாக்கு வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க.
ஓகே. ஓ.
நம்ம தனியாக வச்சிடுறது.
ம்
நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா வரிசையாகவே இருக்கும், சுத்தமாகவே இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம அந்த இதெல்லாம் கீழே இறங்கிடும்ல, அதனால சு சுத்தமாகவே இருக்கும்.
ஆமாம். அந்த கீழே வந்து அந்த புழுக்கெல்லாம் போயிடுது அந்த கேப்பில்.
எஸ் கரெக்ட், அந்த கேப்பில் அப்படியே கீழே இறங்கிரும்.
நல்லா சுத்தமாக இருக்குல்ல. ஆடு பார்க்கும்போதே பாருங்க, அந்த கரை கரை எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா நம்ம கீழே சுத்தமாக வச்சிருக்கிறதுனால ஸோ அந்த ஆடு உட்காந்தாலும் சரி நின்றாலும் சரி அந்த அழுக்கு படாது அவங்களுக்கு, அந்த இது இருக்கிறது.
ம். ஆ.
அதான் அதான்.
ரெண்டாவது நம்ம அப்படியே சுத்தம் பண்ணிக்கிறது. ஆடு ரொம்ப அழுக்காக இருந்தாலும் நம்ம வந்து ஆடை கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிறது.
ரெண்டாவது உங்களுக்கு உடனுக்குடனே அது வந்து சேல்ஸ் ஆகிறதுனால
அவ ரன்னிங் இருக்கிறதுனால நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு அந்த இது சீக்கு வரதோ ஏதோ எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது.
ஆ பிரச்சனையுமே இல்லை.
டக்கு டக்குன்னு நம்ம வியாபாரம் போயிட்டு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை நம்ம.
ம்
ஓகே ஜி, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுங்க எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆடுங்க தான், நல்லா கொம்பு வச்ச ஆடுங்களாக தான் இருக்கும் நம்மள்ட்ட.
ம் ஆ
எல்லாம் குர்பானுக்காண்டி நம்ம வந்து வளர்த்து விட்டுருக்கோம்.
ஓகே.
எல்லாம் கொம்பு இருக்குது, நல்ல சைஸான ஆடுங்க, நல்லா குளு குளுன்னு வந்துடும் இன்ஷால்லா.
ம் இது
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து புல், நம்ம வந்து புல் அரைச்சி இல்லை இல்லை நம்ம கரும்பும் ப்ளஸ் இந்த பூ இதெல்லாம் இருக்குல்ல பழங்கள்லாம், அது அவங்க போட்டு இது ப இது பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறது இதெல்லாம்.
இது என்ன கரும்பு மாதிரி இருக்கே? ஆமாம். ஆனால் இங்கே வந்து அது சாப்பிட்டு பழகிருச்சு.
எஸ், சாப்பிட்டு பழகிடுச்சு, வாங்க மாட்டேங்குது.
கையில் கொடுத்தா வாங்க மாட்டேங்குது.
அது நீங்கள் அது பட்டியில் போட்டால் அது பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்.
ஆ
நம்ம கையில் கொடுத்தாலும் அது வராது.
ஓகே, வராது.
அந்த இது எல்லாமே வந்து கரும்பு, சின்ன சின்ன கரும்புங்க, அந்த இது என்னது நேப்பியர்னு சொல்கிறது, அந்த இதுங்க நம்ம போட்டு இது பண்ணுறோம்.
ஆமாம். ஆ சரி. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மேலே உள்ள பட்டியில் போய் பார்த்தோம். ஆடுகள் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து ஒரு பெரிய தோப்பு. அப்படியே அந்த சைடு போனாலும் பட்டி இருக்குது. நம்ம ஏற்கனவே சுற்றி ரவுண்ட் அடித்து எடுத்திருப்போம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரம் பாருங்களேன். இந்த தென்னை மரம் கை அளவுக்கு இருந்துச்சு பாய்.
ஆமாம், கீழே இருந்துச்சு,
என்ன? ஆமாம், நாங்கள் இப்படியே பறித்து இளநியை பறித்து தின்றுருப்போம், குடிச்சிருப்போம்.
ப பழைய வீடியோவில் இருந்துச்சுல்ல.
ஆமாம், அப்படியே கையாலே பறித்து இளநீ குடிச்சிருப்போம்.
ஆமாம்
இப்போ பாருங்க பெருசாகிடுச்சு.
ஆமாம், இப்போ வ வளர்ந்துருச்சு.
ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்து.
ஆமாம்,
ஓகே வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம்.
வாங்க அப்படியே நம்ம நம்ம ஃபார்மை ஃபுல்லாக அப்படியே பார்ப்போம் வாங்க.
ஓகே.
ஸோ நம்ம அப்படியே சும்மா சாதாரணத்தில் இருக்கிறனால அப்படியே நமக்கு இந்த பையங்க வந்து சா காய் சா சாயூர்லாம் போட்டுட்டு காய்கறிங்கெல்லாம் போட்டுட்டு இந்த லிமோலாம் அப்படியே அவங்க சமைக்கிறதுக்கு இதெல்லாம் அப்படியே விவசாயம் அவங்க சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ விவசாயம் பண்ணுறாங்க. ஓகே ஓகே ஓகே.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் ம் உரம் உரமும் ஆடு கொடுத்துருது.
ஏன்னா நம்ம எந்த இதுவும் போடாதனால நம்ம சொந்த சொந்த இதுனால போட்டு ஆடு கொடுத்துருது. ஸோ நமக்கு எந்த இது இல்லை, நம்ம போட்டு இது பண்ணுறது.
ஆ ம்
அதுமாரி நம்ம தென்னை மரம் ஃபுல்லாக நம்ம இங்கே நட்டுருக்கோம். ஸோ நல்லா
ஆ எங்கே என்னது இது? இங்கே வாங்க தம்பி,
இப்போ இளநீ இப்போ பிச்சிருக்காப்புல, இது இளநீ இப்போ பிச்சிருக்கா நம்ம குடிக்கிறதுக்கு.
வாங்க, சும்மா வாங்க.
நீங்கள் அன்றைக்கி சொன்ன இப்போ சொன்னீங்கல்ல கையால் எடுத்துட்டு, ஸோ இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இது பண்ணி எடுத்திருக்கு.
ஆமாம். கொ ஆ ஆமாம், போன தடவை வந்து குடித்தேன்.
சரி, இப்போ நம்ம வெட்டி குடிப்போம் இளநீ, நல்லா ஃப்ரெஷ் இளநீ குடிப்போம்.
அவ்வளோ இனிப்பு, நல்லா தெம்பாக இருந்துச்சு குடித்தோடனே.
ஆமாம், இந்த இப்போ வெட்டி வைப்பார்.
ம் சரி சரி, வாங்க அப்படியே தோப்பை பார்ப்போம்.
ஸோ வாங்க,
ஓகே நண்பர்களே பாருங்கள், நம்ம அந்த சைடு தான் வந்து அந்த ஆட்டு அந்த பட்டி இருக்குது. சரிங்களா?
என்னத்த
பாருங்கள், ஃபுல்லாக தோப்பு தான். எப்படி அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைடு வந்து ஃபுல்லாக வந்து தென்னை மரமாக வச்சுருக்காங்க. அதே போல் இடையில இதெல்லாம் என்னது தோட்டம்?
இதெல்லாம் வந்து ஆள் இங்கே இதெல்லாம் ஆளுங்க தங்குற இடம். இது வந்து மேலே வந்து இந்த காய்கறி போட்டிருக்காங்க, அது புத்தூலன்னு சொல்கிறது அது போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ம்
ஸோ இங்கே வந்து இந்த கோழி இதெல்லாம் நம்ம வச்சுருக்கு.
நல்லா இருக்கு.
ம் கோழி கோழிலாம் வச்சுருக்குது.
ஓ, இது கோழி பண்ணை. ஆமாம்.
இப்போ நிறையா இருந்துச்சு, இப்போ எடுத்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது இப்போதைக்கு.
ம் ம் ஓகே.
அதெல்லாம் அந்த இப்போ கோழிலாம் இங்கே அப்படியே இருக்கும்.
ஆனால் Malaysia வில் இப்படி ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இதெல்லாம் வந்து நேரடியாக வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அவ்வளோ. ஆமாம், அது கொஞ்சம் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்
ரிலாக்ஸாக இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
நம்ம ஏன்னா கேரளோட ஹெக்டிக் லைஃப்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், மைண்ட்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ்.
ம். ஆனால் அது ரொம்ப தூரமும் இல்லை.
கேரளா கிளை பக்கம் தானே, ஸோ ஒரு ஒன் ஹவரில் நம்ம இங்கே வந்துடலாம்.
ஆமாம், அதான். இது என்ன?
இது வந்து நம்மளோட ஃபார்ம் டு ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளோட ஹவுஸு.
ஓகே.
எப்படின்னா இப்போ ஸ்டாஃப் யாராச்சும் வந்தாங்கன்னா நம்மளாம் வந்தானாக்கா தங்குறதுக்கு சும்மா ஒரு நாள் நாங்கள் தங்குறது, ஒரு நைட் தங்குறதுக்காண்டி நம்ம சும்மா செஞ்சு வச்சுருக்கு.
ம். ஓகே. ம்.
உங்களுக்கு ஏர்கான் எல்லாமே போட்டு நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
இதெல்லாம் வந்து நேப்பியர்.
ஆனால் எல்லாம் இங்கே உள்ள வீடுகள் எல்லாமே இந்த மர வீடாக தான் இருக்குது.
ஆமாம், Malaysia வில் ஃபுல்லாக எல்லாமே மரம் வீடு தானே.
ம்.
ஸோ அதனால் இது ஃபுல்லாக நம்ம வந்து மரத்துலேயே கட்டி கட்டி இது பண்ணியிருக்கு.
ம். இப்போ இதுதான் வந்து நீங்கள் இந்த ஆடுக்கு போட்டது.
ஐஎஸ் நான் இப்போ ஆடுக்கு போடுறோம்ல, இதான் அது.
ஆ.
இது வந்து நேப்பியர்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
நம்ம நேப்பியர் அரைச்சி நம்ம ஆடுகளுக்கு போடுவோம்.
ஓகே. ம். ஓ, ஸோ நீங்களே சொந்தமாக வளர்த்துக்கிறீங்க
எஸ் கரெக்ட், நம்ம சொந்தமாக. அங்கே வந்து பின்னாடி வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பட் ப பட்டி இருக்குது.
பட்டி.
ஸோ அங்கே நம்ம ஆடு இப்போ நம்ம சொன்னல அந்த குவாரண்டைன் ஆடுலாம் நம்ம அங்கே வச்சுருக்கோம்.
ஓகே. ஆமாம், நீங்களே அப்பப்போ அறுவடை பண்ணிக்கிறீங்க.
எஸ், நம்மளே அறுவடை பண்ணிக்கிறது.
ம்.
அறுத்துட்டு அப்படியே மிஷினில் வச்சு இது பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அப்படியே கொடுக்குறது ஆட்டுக்கு.
ம். அதாவது Malaysia வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயரமான கட்டடங்களையும் பார்க்கலாம், இந்த மாதிரி அழகிய கிராமத்தையும் பார்க்கலாம். பார்த்தீங்களா? அதான் Malaysia.
ஆமாம்,
ஆமாம், அதுவும் ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் அப்படியே பறக்கும் போது ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா கீழே பசுமையாக தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். ஆமாம்,
அந்த இடம் தான் இது. ஃபுல்லாக அந்த ஃபார்ம் ஆயில் தோட்டங்கள்.
க்ரீனரியாக அப்படியே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக.
ஆமாம், நல்லா இருக்கு.
அதான் அது.
ஆ ஆ
இளநீ கேட்டீங்க, உங்களுக்காண்டி நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் இளநீ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிச்சு இப்போ வெட்டியிருக்கோம். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அப்படியே நொங்கு மாதிரியே இருக்குது இளநீ பார்க்கும்போது சைஸ்.
பிஸ்மில்லா. எப்படி இருக்கு?
ஆஹா.
செம்மையாக இருக்கா?
ம். அதாவது உங்கள் தோட்டத்துக்கு வந்தால் ஒரு இளநீ குடிச்சிட்டு போனால் தான் சரியாக வரும்.
ஆமாம், வரவங்களுக்கெல்லாம் நம்ம இளநீ தான் நம்ம இது மாதிரி welcome drink மாதிரி நம்ம கொடுக்குறது.
ம். Malaysia தோட்டத்தில் விளைந்த இளநீ சூப்பராக இருக்கு. ஓ, கீழே வெட்டியிருக்காங்க.
கீழே வெட்டியிருக்காங்க. ஸோ அப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது கீழே மேஜையில் வச்சு குடிக்கும் போது ஓடாது, அப்படியே நிற்கும்.
அப்படியே ஓடாத. நான் Malaysia னா ஈஸி தான்.
ஆமாம், எவ்ரி திங் ஈஸி.
Malaysia போலே.
Malaysia போலே கரெக்ட். இத்தாவா Malaysia போலையா?
ம். ஓகே நண்பர்களே, ஸோ Malaysia வில் இருக்கிற இந்த ஆட்டு பண்ணையை வந்து நம்ம வந்து அழகாக சுற்றி பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ குர்பானுக்காக நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் ப Bakrid துக்கு குர்பான் கொடுக்கணும், உங்களுக்கு ஆடு வேணும் தேடுவீங்க, அதுக்காக எடுத்திருக்கோம். குர்பானுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாள்லையும் கிடைக்கும்.
ஆமாம், எல்லா நாளையும் நமக்கு கிடைக்கும். எல்லா நாளும் நம்ம வாங்கிக்கலாம். அக்கிக்கா பண்ணுறவங்க வாங்கலாம்.
ம்.
அப்புறம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி கே கேத்தரிங் பண்ணுறவங்க, இல்லை வீட்டுக்கு உள்ளவங்க வாங்கலாம். ஏன்னா நம்ம வந்து டெய்லி இங்கே அறுத்து நம்ம பிஜே கடைக்கு அனுப்பிடுவோம்.
ம். ம். ஓகே.
ஸோ அங்கேருந்து தான் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் நடக்கும். ஸோ அங்கே கூட நம்ம ஆர்டர் பண்ணி நார்மலி என்ன பண்ண கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிடுவாங்க.
ம்.
நம்ம காலையில் டெய்லி காலையில் நம்ம ஆர்டர் இருப்போம்.
ம்.
அறுத்துட்டு நம்ம அங்கே கொடுத்து அங்கேருந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம்.
ஆமாம், உங்களுக்கு கறியாக வேணும்னா நேராக பிஜேக்கு போயிட வேண்டியதான்.
அந்த ஒரு இது. ஆமாம், பிஜேக்கு போகிற வேண்டியது தான். அங்கே நம்ம க வெட்டி கொடுத்துருவோம். அங்கேயே இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம், மட்டன் பீஸு உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் வேணும், என்னென்ன பீஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் அதுவும் கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், முன் சப்பை அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். அதாவது நம்மளுக்கு வந்து அந்த சவரட்டி இருக்குது, அது நம்ம விற்கிறோம்.
ம். ம். ம்.
தலை இருக்குது, கால் வாட்டி கொடுக்குறோம், கால் வாட்டி விற்கிறோம். அப்புறம் குடல், அந்த லிவர் செட் எல்லாமே நம்ம வந்து அங்கே பேக் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், நீங்கள் நீங்கள் Maha berjayaவில் இருக்கிற அந்த ஆஃபீஸுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து எல்லாமே வந்து பிரிசலில் வச்சுருப்பாங்க.
அது கூட வாங்கிக்கலாம்.
அந்த சிக்கன், மீன் ஏன் ஆ அதெல்லாம் அங்கே இருக்குது, அதுவும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஃப்ரோசன் ஐட்டம்லாம் நம்ம அங்கே இருக்குது, எல்லாமே இருக்கும், அங்கே இருக்குது, அங்கே கூட வாங்கிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு டெய்லி அங்கே இங்கெல்லாம் அறுத்து அங்கே போகிறதுனால அங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் மீட்ஸ்.
ஆமாம், ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஆட்டுக்கறி வேணும்னா அண்ணங்கிட்ட வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.
ம்
இன்ஷால்லா நல்ல விலைக்கு நம்ம சப்ளை பண்ணி நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம் இன்ஷால்லா.
ஆமாம், நிறையா ரெஸ்டாரண்ட் ஓனர் இங்கே தான் வாங்குறாங்க.
ஆமாம்,
ஆமாம், நீங்களும் வாங்கி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
மறந்துடாமல் குர்பானிக்கு ஆடு உடனே புக் பண்ணிக்கோங்க.
ஆமாம்
நீங்கள் புக் பண்ணுற ஆடு உங்கள் பேரை எழுதி வச்சுருவாங்க.
ஆமாம், டேக் போட்டு நம்பர் போட்டு நம்ம வச்சுருவோம். நமக்கு அங்கே ரெக்கார்ட் இருக்கும், அந்த நம்பர் யாரோட யாரோட ஆடுன்னு இருக்கும்.
ம்
அந்த டே வந்து இங்கே குர்பான் கொடுக்குற டயத்தில் வந்துட்டு அவங்க வந்து பேரை காமிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிடும் இந்த நம்பர் வந்து இந்த ஆட்டோடைய ஓனர் அப்படின்ட்டு. ஸோ நம்ம எடுத்து இது பண்ணுவோம்.
அப்போ குர்பானி கொடுக்குறதுக்கு இங்கேயே வந்துடலாம்.
இங்கே வரலாம், இங்கே டேரெக்டாக அவங்க வந்துடுவாங்க.
ம்
வந்துட்டு அவங்களே அறுக்கிறது சில பேர் ஆசைப்படுவாங்க, நம்ம நம்ம அறுக்க நம்ம ஆடை பார்க்கணும்னு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நம்ம உஸ்தாத் இருப்பாங்க, செர்டிஃபைட் உஸ்தாத், அதாவது அவங்க அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபை கொடுத்த உஸ்தாத் வந்து நம்மகிட்ட இங்கே இருப்பாங்க.
ம் ம்
அவங்க அறுத்து அவங்களே அறுத்து சுலட்டோ பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே அவங்க வந்து பார்த்து ஆடை உரிச்சி கிரிச்சி வெட்டிக்கிட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம் ஓ ஓகே ஓகே. ஸோ இப்போ எல்லாம் எனக்கு ஆடாக கொடுத்துருங்கன்னா அப்படியே வாங்கிட்டு போகலாமா?
ஆ போகலாம், அது மாதிரி கூட செய்யலாம்.
ஆ
அவங்க சில பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க, செய்யலாம்.
ம் அப்படியே சரி.
அது மாதிரி லைஃப் கோட்டாக வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. அவங்க கம்பத்தில் இருந்தால் அவங்க வாங்கிட்டு போகலாம்.
அவங்க வந்து வாங்கிட்டு போகலாம் அவங்க.
ஓகே ஓகே, சரி, ரைட். ஸோ வந்து உங்களுக்கு புக் பண்ணிவிட்டு நேராக இங்கேயே வந்து குர்பானி நீங்கள் வந்து கொடுத்துட்டு நல்ல முறையில் அப்புறம் கறியை எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு போய் கொடுத்துட வேண்டியதான்.
எஸ் கரெக்ட். ஆமாம்.
ஆமாம், சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, Bakrid வரப்போகுது. அனைவருக்கும் இனிய Bakrid வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக சொல்லிக்கிறோம்.
Selamat Hari Raya Haji.
ஆ மலாயில் எப்படி வைப்போம்?
Selamat Hari Raya Hari Raya Haji.
Haji.
Ha.
ஆ சலாமாட் Hari Raya Haji.
Selamat Hari Raya Haji.
ம்
Selamat beri, uh, selamat ibadah korban.
ஆ சலாமாத் இபாடத் குர்பான்.
Ibadah korban.
ஆ okay, சீக்கிரம் மலாயை கற்றுக்கிறான். மலாயில் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன்.
அண்ணன் நான் வந்து இனிமேல் மலாயில தான் பேச போகிறேன். ஓகே.
ஓகே நண்பர்களே,
Selamat menunaikan, selamat menunaikan ibadah korban.
Okay okay பாருங்க, வாங்க. ஓகே நண்பர்களே, இதே போல் அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். அது மலாயில் சொல்லுங்கள்.
Okey. InsyaAllah kita jumpa lagi.
ம்
Lepas ni pun kita jumpa. Selepas ni saya nak cakap dengan awak dalam bahasa Melayu je.
ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுங்கள்.
<laughs> நான் பேசிடுறேன் ஜி, நீங்கள் என்ன சொல்லுங்க?
ஆ
Okey, nanti saya cakap dalam bahasa Melayu juga அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஆ
Okey, terima kasih. Selamat menunai, selamat Hari Raya, selamat menunaikan ibadah korban. Lepas ni saya nak cakap dengan awak dalam bahasa Melayu je.
ஆ
So kita borak semua dalam bahasa Melayu. Boleh?
Okay okay, boleh lah, nanti saya cakap. Ah ah okay, அடுத்த வருஷம் மலாயிலே பேசுவோம்.
Okey, alright, good. மலாயிலே பேசுவோம். ஒரு மலாய் மலாய்க்காரர் தான் மாத்திருவோம் அவரை.
ஓகே ஓகே நண்பர்களே, அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பா.
Tata, bye bye.
பாய்.